வரத்து குறைவு காரணமாக வெளிச்சந்தையில் தக்காளி விலை கிலோ 100 ரூபாயை தாண்டி விற்பனையாகிறது. சென்னை கோயம்பேடு சந்தையில் கடந்த மாத இறுதியில் ஒரு கிலோ ரூபாய் 25 முதல் ரூபாய் 30 வரை விற்கப்பட்ட தக்காளி கடந்த சில நாட்களில் கிலோவுக்கு ரூபாய் 50 முதல் ரூபாய் 70 வரை அதிகரித்து விற்பனையானது. சென்னை கோயம்பேடு சந்தையில் இன்று ஒரு கிலோ தக்காளி 90 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. மொத்த சந்தையில் 90 ரூபாய் என்றால் வெளிச்சந்தை மற்றும் சில்லறை கடைகளில் 100 ரூபாய்க்கு மேல் விற்பனை செய்யப்படுகிறது. தற்போது ஆந்திரா, கர்நாடகாவில் மழை காரணமாக தக்காளி விளைச்சல் பாதிக்கப்பட்டு வரத்து வெகுவாக குறைந்திருப்பதால் விலை அதிகரித்துள்ளதாக வணிகர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் வரும் நாட்களில் தக்காளி விலை மேலும் உயர வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர்.